அடுத்து மகர ராசி, அவங்களுக்கு இந்த பயிற்சி எப்படி இருக்குது? சனி குரு ராகு பயிற்சி எப்படி இருக்குது? அவங்க குடும்பமெல்லாம் எப்படி இருக்கும்? திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்குமா? அப்படி தடை நீங்கள்னா அதுக்கு எந்த தெய்வத்தை வழிபடணும்? உடல்நிலை எப்படி இருக்கும் அவங்களுக்கு?
அதாவது மகர ராசிக்கு பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து 3 12 குடைவர். அப்ப 3ஆம் இடம் அப்படின்றது நம்மளுடைய முயற்சி, 12ஆம் இடம் வந்து விரயம். அவர் போய் எங்க உட்கார்ந்து இருக்காருன்னா 6ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. அப்ப நோய்க்காகவே நம்ம நிறைய முயற்சி பண்ணி பண்ணி விரயத்தை கொடுத்துருக்கோம். ஆனா நோய் வந்து தீர்ந்திருக்கவே தீர்ந்திருக்காரு. இது மட்டும் தான். அதாவது இவங்களுக்கு நோய் அப்படின்றது ரொம்ப கம்மி தான். அந்த நோய் வந்து இவங்களே வந்து கற்பனை திறனால அது வளர்த்துக்கிறாங்க, அவ்வளவுதான். எனக்கு அப்படி இருக்குமா இப்படி இருக்குமான்றது அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஒரு தடவை நீங்க போய் ஸ்கேனு, எக்ஸ்ரே இந்த மாதிரி ஏதாவது MRI scan இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு வந்துட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா அது சரியா போயிடும். என்ன காரணம்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல ராகு. அந்த ராகு என்ன, பாம்பு என்ன பண்ணும், படம் எடுக்கும். அதே மாதிரிதான் இவங்களுமே போய் மருத்துவ இதுல போயிட்டு படம் பிடிக்கிற மாதிரி ஒரு பிலிம் வரும் இல்லைங்களா, அதை பிடிச்சிட்டு வந்தா இவங்களுக்கு நோயோட தாக்கங்கள்லாம் குறையும், கடனும் ஏற்படாது, சிறப்பா இருக்கும். மகர ராசிக்காரங்கள் தொழில் பாத்தீங்கன்னா சந்திர பகவான் தான். அந்த சந்திரன் வந்து இப்போ உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்காரு, அவர் கூட சேர்ந்து குரு உட்கார்ந்து இருக்காரு அப்படின்னு. மகர ராசிக்கு தொழில் ஸ்தானம் சந்திரன் 7 கூட உங்களுக்கு லக்ன கோணத்திலே உட்கார்ந்து இருக்காங்க. நீங்க வந்து அழிக்கக்கூடிய தொழில் செய்யணும், அல்லது ஆடை அணிமணி அழகு சாதனம் அந்த சம்பந்தப்பட்ட பட துறையில புதிய முயற்சியில இப்ப ஈடுபாடு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். தொழிலை மாத்தி அமைச்சுக்கங்க, அல்லது வீடு மாத்தி அமைச்சுக்கங்க. இதை அமைச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு தொழில் வெற்றியா இருக்கக்கூடிய காலகட்டம் உண்டு. ராகு கேதுகள் உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு வந்திருக்கு. 2ஆம் இடம் பேச்சு தான். யாருக்கும் நீங்க வாக்குறுதி கொடுக்காதீங்க, கொடுத்தீங்கன்னா அது செயல்பட முடியாது. ரெண்டாவது, நீங்க மத்தவங்க ஒரு காரியத்தை சாதிக்கிறப்போ தன்னோட பேச்சு திறமையினாலே சாதிச்சுட்டு வந்துருவீங்க. அந்த வில் வித்தை உங்களுக்கு இருக்கு, சிறப்பாக தான் இருக்கும். இவங்களுக்கு தீராத பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா நீங்க யாரை வழிபாடு பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வாமன் அவதாரம் எடுத்திருப்பார் பெருமாள். அவரை வாமனர் மூர்த்தியை வழிபாடு பண்ணிட்டாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நல்லா இருக்கும். இந்த ஆண்டு இவங்களுக்கு பலன் பாத்தீங்கன்னா 60%.